எல்லாரும் எல்லும் வாங்கி நம்மள மோல் வளம் நம்மள மோள் வள்ள வாங்கி குப்பி வாழ தந்திர இது எந்த எல்லாரும் செருப்பு வாங்கி நம்மள மோளும் திருப்பு வாங்கி நம்மள மோள் செருப்பு வாங்கியது வள்ளி செருப்பு தந்திர இது அது எல்லாரும் டோர் போய் நம்மள மோளும் டூர் போய் நம்மள மோள் டோரு போயிட்டு மசூரிக்கு எல்லாரும் டூர் போய் நம்மள மோலும் டூர் போய் நம்மள மோள் டூர் போய்ட்டு வந்துட்டோ நந்தாது